கொட்டிட்ட கொட்டிட்டு கொட்டிட்டு
அம்மா நிக்க மாட்டேங்கி.
உட்கார சொல்லு வா.
ஏம்மா என்னம்மா இதை ஏத்திர போட்டு கிளம்பிட்டு ஒன்றும் செய்ய செய்ய மாட்டேன். ஏம்மா
தலையில் தண்ணி இருக்கு போதும்டா. நல்லா அழுத்தி தர. கொஞ்சோண்டு கொண்டைக்கடலையும் நீ தண்ணியும் கொடுத்து இவ்வளோ வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ கிடக்குது தெரியுமா? Hello guys, welcome to my channel.
இன்னைக்கு தொலைவே போல.
Time வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 7:30 மணி. காலையில் வீட்டில் எழுப்பாமலே விட்டாங்க. ஃபஜர் தொலை போகவே இல்லை. ஏன்னா நைட்டு வந்து 3:30 மணிக்கு படுத்தேன். ஆனால் ஏன்டி எழுப்பலைன்னு கேட்டால், நான் எழுப்புனேங்க, நீங்கள் டயத்தை பார்த்துட்டு படுத்துட்டீங்க. ஆக்சுவலாக 4:45 இருக்கும்னு நினைக்கிறேன். எழுப்புனாங்க. சரி 5:05க்கு தானே வாங்க சொல்லுவாங்கன்னு சொல்லி படுத்துட்டேன். திரும்ப எழுப்ப வேண்டியதானே சொன்னதுக்கு எழுப்புனேன், ஆனால் நீங்கள் எந்திக்கலன்ட்டாங்க. நைட்டு படுக்கைக்கு 3:30 மணி ஆனதுனால எந்திக்க முடியல. எத்தனை மணி ஆனாலும் காலையில் கரெக்டாக டைமிங்கில் ஒரு 5 மணிக்கெலாம் எந்திக்கணும். அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்துச்சு அப்படின்னா சொல்லுங்கள். ஏன்னா நான் அலாரமும் கூட செட் பண்ணியிருக்கேன். அலாரம் செட் பண்ணி கூட எனக்கு காது கேட்கல, அந்தளவுக்கு தூங்கியிருக்கேன். சரியா? கரெக்டாக 5 மணிக்கு எந்திக்கிறதுக்கு ஒரு வழியை சொல்லுங்கள். இப்போ எந்திக்க போகிறேன், டீ சாப்பிட்ணும். ஓகே, டீ வந்துருச்சு. டீயை கொண்டு வந்துட்டு தான் எழுப்புனாங்க. டீயை குடிக்க முன்னாடி தண்ணி குடிக்கணும்ல. போதும். எம்டி ஸ்டமக்கில் டீ குடிக்க வேணாம்னு சொல்லி தான் ஒரு 2 மடக்கு மட்டும் வாட்டர் குடித்தாச்சு. ஒரு அரை லிட்ரு இல்லைன்னா அரை லிட்டருக்கு மேலே வந்து தண்ணி குடிக்கிறது ரொம்ப நல்லது. சரி, இப்போ டீயை குடிச்சிடலாம். நல்ல ஒரு மனம் மணக்குதே. ரசிதா, நாஸ்டா என்ன? சுண்டல், கொண்டை கடலை. கருப்பா வெள்ளையா? ஐ, கருப்பு கொண்டை கடலை. இன்றைக்கி டிஃபனே தான். குளிச்சுட்டு இன்றைக்கி கொண்டை கடலை சாப்பிட்றோம். குளிக்க வேண்டாம், இன்றைக்கி ஏதோ வேலை இருக்குன்னாங்க. என்ன வேலை இருக்குன்னா எழுப்பும்போதே தோட்டத்தில் வேலை. இந்த பின்பக்கம் வந்து பார்த்திங்கன்னா செடியெல்லாம் வந்து வளர்ந்துருக்குது. அதை பூரா லைட்டாக செதுக்கி விட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீன் பண்ணி விட்டு இங்கே பாருங்கள், இதுதான் பின்னாடி எப்படி இருக்குது பாருங்கள். இதைத்தான் இப்போ வந்து க்ளீன் பண்ணணும். இந்த வலை போட்டிருக்கேன்ல, இந்த வலை வந்து ஏற்கனவே வந்து ஒரு முருங்கை குச்சி ஒன்று வாங்கிட்டு வந்து வச்சு இந்த வலை போட்டேன். ஆனால் முருங்கை தழுக்கவே இல்லை. அந்த வலையெல்லாம் இப்போ பிரித்து எடுத்துகிட்டு இந்த ட்ரம் ஒன்று கிடக்கு, இதை கொஞ்சம் ஓரமாக போட்டுட்டு இது எல்லாத்தையும் வந்து இன்றைக்கி க்ளீன் பண்ணணும். சரியா கைஸ்? பல்லு தேய்ச்சாச்சு, குளிக்க தான் இல்லை. ஏன்னா அந்த ஒர்க் இருக்கா, அதனால் குளிக்கலை.
லைட்டாக அந்த டிஃபனை முடிச்சிடலாமா? கொண்டைக்கடலையே வந்து 3 டைப்பாக வச்சு விட்ருக்காங்க. சரியா? இது வந்து என்னென்னா, இது என்னெல்லாமா போட்டு தாளிச்சிருக்க?
வெங்காயம், தக்காளி, இஞ்சி போடு.
வெங்காயம், தக்காளி, இஞ்சி.
தக்காளி
தக்காளி இல்லை, முதல்ல தேங்காய் போட்டிருக்க.
தேங்காய், வெங்காயம், கடுகு, மிளகாத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்,
ரைட்டு, ஓகே. சாதாரணமாக தாளித்து விட்ருக்காங்க, முடிஞ்சிச்சு. அதை விட்டுட்டு வெங்காயம் தக்காளின்னு விட்டுருக்கேன். இது வந்து இதுதான் தக்காளி போட்டிருக்கேன்.
மசாலா கடலை
இது வந்து என்ன மசாலா?
சாட்டு மசாலா,
சாட்டு மசாலாவா? சாட்டு மசாலா இல்லை, சன்னா மசாலா.
சன்னா மசாலா.
அண்ட் இது வந்து எதுவுமே பண்ணாமல் வேக வச்சு மட்டும் வச்சுருக்கு. ஆனால் எனக்கு இது மட்டும்தான் வேணும். சரியா? இதுவும் வேணாம், இது வேணாம், இது மட்டும்தான். எனக்கு இந்த மாதிரி தான் பிடிக்கும். இந்த வெங்காயம் கடுகெல்லாம் போட்டு தாளிக்கிறது, இந்த சன்னா மசாலா போட்டு தாளிக்கிறது, அதெல்லாம் செட் ஆகாது. வெள்ளை கொண்டக்கடலை தான் நிறைய பேர் சாப்பிட்றாங்க. அதனால் எப்போவுமே நீங்கள் கொண்டக்கடலை சாப்பிட்ற ஆளாக இருந்தால் கருப்பு கொண்டக்கடலையே சாப்பிடுங்க. ஓகே, போதும், முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. வயிறு இதுக்கே கம்முன்னு ஆயிடுச்சு. இதுலேயே வந்து பாருங்களேன், கலப்படம் தான் பண்ணியிருக்கானுங்க. இங்கே பாருங்க, இதிலே 2 ரகமாக இருக்குது. இது வந்து வெள்ளையாக இருக்கா, இது வந்து சாப்பிடும்போது சாஃப்டாக இருக்குது. அப்புறம் இந்த பாருங்க, இது வந்து நல்லா ப்ரௌனாக இருக்கா, கருப்பாக இருக்கா, ப்ரௌனாக கருப்பாக. இது வந்து ஹார்டாக இருக்குது. இதில் ரெண்டு எது ஒரிஜினலு? ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? ம் ரஸ்தா
என்னங்க
டீ
இந்தாங்க, நீ தரேன். என்னங்க
போதும், இவ்வளோதான் இருக்குது. இந்தா
ஏன் சாப்பிடுங்க, குறைய சாப்பிடுங்க.
போதும், வயிறு கம்முன்னு இருக்கு. என்னடி இப்படி போல இருக்குது நீ தண்ணி?
வேறு கிளாஸ் போட்டுட்டா?
வெட்டி தான் பார்க்கணும் போல் இருக்குது.
சின்ன கிளாஸ் போட்டுட்டா?
வேண்டாம். உப்பு போட்டியா?
போட்டாச்சு.
கொண்டைக்கடலை நீ தண்ணி பெஸ்ட்டு டிஃபனு. அல்ஹம்துலில்லா. போதும், வேலையை ஆரம்பிச்சிடலாமா?
பிள்ளைகள் பள்ளிக்கூடம் அனுப்பணுங்களா?
ம் சரி, பசங்க வேலையை ஸ்கூலுக்கு போனதுக்கப்புறம் வேலையை ஆரம்பிச்சிடலாம். இந்தா.
கெட்டிக்கார விடு. அப்படி வெட்ட முடியாதும்மா. எனக்கு தலை குடமா தான் நீ என்னைய பிடிச்சி திட்டுத. எப்படி வெட்ட அப்படி இருக்காங்க.
முடி நிறைய இருக்குது.
நான் சீவிக்கிறேன்.
ம், காட்டு. ம்.
மெசேஜ் வந்து காட்டுப்போ. அன்னைக்கு ஜீவிச்சுல அந்த மாதிரியே.
என்னடா இது?
அம்மா நிக்க மாட்டேங்குமா?
கொஞ்சம் நாச்சு அன்னைக்கு மாதிரி சப்பையா.
அப்படிலாம் வேண்டாம்.
ஆமா, நீங்க எப்ப இப்பெல்லாம் வராது இந்த வயசுல போயிட்டு தலையை கொண்டுட்டு.
அம்மா நிக்க மாட்டேங்கி.
உட்கார சொல்லு, வா.
சரி சரி,
பவுடர் போட்டுக்கோ.
ஏம்மா என்னம்மா இதை ஏற்றுற போட்டு கிளம்பிட்டு ஒன்றும் செய்ய செய்ய மாட்டேன்.
பசி இருக்க பாரு.
தூக்கி விடுங்க.
இருப்பா, தண்ணியை ஊற்றி தெளிச்சிட்டு தொடச்சி விட்டா முடி நிற்கும்.
துடைக்க போகிறேன், துடைக்க போகிறேன். போய் தண்ணி தெளிச்சு தொடச்சிட்டு போ.
பெத்தாப்பு
இப்போ அந்த காலத்தில் பேசு.
வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சிட்டு தலை சீவிட்டு பார்க்குற பாரு, சிரிக்கான்.
சீ வைக்கிறோம்டா.
இங்கே தலைக்கு லேசாக தண்ணி தெளிச்சு விட்டு துண்டு வச்சு நல்லா அழுத்தி தொடச்சோன்னா அது எண்ணெய் போயிடும்.
ஏம்மா
தலையில் தண்ணி இருக்குது போதும்டா. நல்லா அழுத்தி தொட.
என்ன அப்படியே தான் இருக்கு.
எடுத்துட்டேன், எடுத்துட்டோம்டா. நீ தொடச்சி பாரு, எடுத்துட்டேன் பாரு, எல்லாத்தையும் எடுத்துட்டேன் பாரு. ம், போதும்.
சிப்தா
இந்த அட்டையில நான் போ.
ஆமா அப்படிதான் இருக்கு.
என்னடா அவ போயிட்டு போடா.
அது காய காய சரியாயிரும்டா.
காய் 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 சரியாயிரு, முடிஞ்சது போ.
நீ என்ன தைக்க சொன்னா ஒழுங்கா தைக்க மாட்டிய.
ஆ?
உம்மா எனக்கு வருது.
அப்பா
என்ன சரியாயிட்டு பசீரே? ஆ? என்ன வேணா சொல்லு, எப்படி செய்யணும்? நானே சீ விட மாதிரி சீ விடவா? என்னத்தை எடுக்கல? இந்த பிள்ளை தலை கட்டணும்னா நான் பள்ளிக்கூடம் போகணும்ல.
டைம் ஆகுது பஸ், ஒன்னே பார்த்துருந்தா முடியுமா பசிரு?
தோட
வா பாடு போ.
நீ தோட.
உங்க வாப்பட போ.
கையாலே பிடிங்கிற போல தெரியுதே. நேற்று வேறு மழை பெஞ்சிருக்கா பாருங்க. இதெல்லாம் வந்து கையாலே பிடுங்கி விட்டுலாம். ஓகே, கையாலே பிடுங்கி பார்ப்போம். கையால் பிடுங்கி வரல அப்படின்னா மண்ணுட்டு வச்சு டக்கு டக்கு டக்குன்னு வெட்டிடலாம். முதல்ல அந்த வலையை எடுக்க வேண்டிய வலை நல்ல வலை.
ம், அதான் முதல்ல எடுக்கணும் அது.
ஆமாம்.
மம்முட்டி செய்யணும்டா.
ஆஹா, பிடுங்களா இருக்கு பாருங்க, ரொம்ப ஈஸியாக வந்துடுதே. நல்லா ஈஸியாக வருது.
சாப்பிட எடுத்துருமா? எடுத்து க்ளீன் பண்ணிடுமா?
எது
சாப்பிட எடுத்துருமா?
தகரத்தை எடுத்து
எடுத்து நான் அதான் என்ன இன்னைக்கு க்ளீன் பண்ணிடணுங்க. முன்ன
தகரத்தை எடுத்து என்ன செய்ய போகிற?
மேலே போட வேண்டியதான்.
எடுத்து அடுக்கி மேலே கொண்டு வச்சிருவோம்.
இது சும்மா ஓப்பனாக விட்டுருவா.
ஆ, ஓப்பனாக கிடக்கட்டும், எதுக்கு?
இது எந்த இது பண்ணுறது? போய் மாடு ரசம் செய்யுதெல்லாம்
ஆடு மாடு தான் வந்துட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும் தான். வந்ததோட முடிச்சு விட்டு போயிடணுங்க. முன்ன பின்ன பார்த்துக்கலாம் சாப்பாடெல்லாம்.
போடஞ்சிச்சா
அம்மா உடச்சி வச்சுட்டா போகிறது.
என்னது
மாப்ப
மாப்பு எப்படி உடஞ்சி?
என்ன செஞ்சு மேலே?
மாப்பு உடையிற அளவுக்கா வீட்டை க்ளீன் பண்ணி நீங்கள்?
ஆ
மாப்பு உடையிற அளவுக்கா வீட்டை க்ளீன் பண்ணீங்க?
அம்மா அன்னைக்கு இப்போ மேலே போய் க்ளீன் பண்ண போச்சுல.
வேர்வை சிந்த உழைச்சா அந்த பாட்டு தான். உன் ஒரு துளி உயர்வைக்கும் ஒரு பவுன் தங்க காசா கொடுத்தாங்க நல்லா. கொஞ்சோண்டு கொண்டக்கடலையும் நீ தண்ணியும் கொடுத்து இவ்வளோ வேலை வாங்கிட்டு இருக்காங்க. இன்னும் எவ்வளோ கிடக்குது தெரியுமா? அந்த பப்பு வேறு உள்ளே உள்ளே போய் நின்று இடைஞ்சல் பண்ணிகிட்ருக்கு. ஓ பப்பு, நீ என்ன உள்ளே பூந்துட்டுருக்க? என்ன பூந்து விளாண்டுருக்க? நோடு க்ளீன் பண்ணணும். ஒரு 5 நிமிஷம் ரெஸ்ட்டு. வெயில் கொடூரமாக அடிக்குது. கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்து வேலையை ஆரம்பிச்சிருக்கணும். காலைல 6 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிருந்தேன். அன்றைக்கி வந்து காலையிலேயே தொலை போட பார்த்தீங்களா, தொழுதுட்டு வந்திருந்தேன்னா அந்த டைம்லேயே வந்து ஒரு 6 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிருந்தேன்னா ஒரு 7-8 மணிக்கெலாம் முடிஞ்சிருக்கும். பாருங்க, 8 மணிக்கு 9 மணிக்கு தான் ஆரம்பித்தோம். 9:15 ஆகிடுச்சுலாமா? 9:15 ஆகிடுச்சு. பசங்களை ஸ்கூலில் விட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் ஆரம்பிச்சிருக்கு. இங்கேருந்து இங்கே வரைக்கும் இங்கெல்லாம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் இருக்கா, இதெல்லாம் எடுத்துடலாம். அங்கே தான் மொத்தமாக இருக்கா, இந்த இடம் மட்டும் தான் பாக்கி. இதை க்ளீன் பண்ணியாச்சுன்னா இதெல்லாம் வந்து பிடுங்கி போட்டது, பிடுங்கி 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 போட்டிருக்கேன். இது எல்லாத்தையும் அள்ளி போட்டாச்சுன்னா அப்புறம் இதெல்லாம் வந்து சின்ன சின்னதெல்லாம் வந்து மண்ணுட்டி வச்சு இழுத்து விட்டாச்சுன்னா டியூட்டி ஓவர். குபு குபு குபுன்னு அப்படியே ஊற்றுது. கை வேற மண்ணாக இருக்குது, முகத்தை துடைக்க முடியாது. காற்று வேறு இல்லைங்க, லேசாவது லேசாக காற்றடிக்குது. காற்றடிக்குதா? காற்றே இல்லை இவ்வளோ நேரம். காற்று இல்லைன்னு சொன்னோன்னே லேசாக அந்த காற்று போயிடுச்சு. அந்த மரம் கொஞ்சமாவது அசையணும்ல, அசைஞ்சாதான் வந்து லைட்டாக அந்த காற்று வரும். இந்த மாதிரி உட்காந்துருக்கும்போது. ஐயோ ஐயோ பாருங்க, இதை ஃபுல்லாக அள்ளி கொண்டு அங்கே போட்டுடணும். ஒரு 2-3 நாள் நல்லா வெயிலில் வந்து காஞ்சதுக்கப்புறம் ஒரே ஒரு தீக்குச்சி முடிஞ்சு. கதம் கதம். என்னது?
நீ தண்ணி.
நீ தண்ணி. இந்த வெயிலுக்கு இப்படி வேலை பார்க்கும்போது தண்ணியை விட நீ தண்ணி சூப்பர். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பர். கைஸ், அந்த இடம்லாம் வந்து ஃபுல்லாக செடி நின்றுதா, அது ஃபுல்லாக வந்து பிடுங்கி விட்டாச்சு. இப்போ கடைசியாக வந்து சின்ன சின்னதாக இருக்கா, அதெல்லாம் வந்து லேசாக மண்ணுட்டி வச்சு செதுக்கி விடணும். இப்போ குடிச்சேன்ல நெய் தண்ணி, அது பத்தலை, இன்னும் கொஞ்சம் கொண்டு வான்னு சொல்லியிருக்கேன். கொஞ்சம் நிறைய கொண்டு வர சொல்லியிருக்கேன், அதான் குடிக்கணும். ஓகே, குடிச்சிட்டு அதுக்கப்புறம் தான் மறுபடியும் அந்த வேலையெல்லாம் பார்க்கணும். பார்த்தீங்களா, அப்போ குடித்தது கிளாஸில் பத்தலை, இப்போது இன்னும் எவ்வளோ இருக்கு பார்த்தீங்களா? இதை ஃபுல்லாக குடிக்க போகிறேன். அல்ஹம்துலில்லாஹ் சூப்பர். அடுத்த வேலையை ஆரம்பிப்போம்.
மண்ணோட அள்ளி போட்டு கொண்டு போகணும்.
ஆ ரைட்டு போதும்.
கொஞ்சம் மண் போட்டு லேசாக தண்ணி தெளிச்சு விட்ருங்க. தண்ணி கூட வேண்டாம், ஈரமாக மண்ணு தான்.
இல்லை நம்ம வந்து தொலைக்கணும். அது ஈரம் இருந்தாலும் ஒரு செம்பு கொண்டு தெளிக்கணும். நம்ம என்ன மூடுக்கு தேடி வரும். அவ்வளோதான். பள்ளிக்கூடம் போயிடுச்சா?
போயிட்டாங்க. அவ போனக்காக அந்த வேலைக்கு வந்தாங்கன்னா.
இது ஆட்டுக்குட்டி கடிக்குமோ?
அம்மா.
ஆமாம்,
அப்போ அந்த வேலையை போட்டு விட்ரு, அந்த வலையை.
பாப்பா நல்லா சரி பண்ணி வச்சுட்டு, நல்லா சுற்றி ஒன்று போல் வச்சுட்டு.
ஒரு சொக்கில் தண்ணி கொண்டா தெளிச்சு விட்ரு. தண்ணி தெளிக்கணும்லப்பா, லேசாக தெளிச்சு விட்ருமா?
ஆ ம்.
வெயில் நல்லா அடிக்கி காஞ்சிரும்.
வீட்டில் தான் போடக்கூடாது, தண்ணி விடக்கூடாது.
என்னப்பா?
மண் சூட்லேயே அப்படியே வெண்ணியாக போயிடும்.
ஆஹா, மண் ஈரம் தானே உங்களுக்கு. வெயில் அடித்து காஞ்சி போயிருந்தால் தான் ஊற்றக்கூடாது. தெளிச்சு விடுங்க போதும்.
நல்லா மணக்கு.
கருவேப்பிலை ஒரு மரம் தான் இது. பெருசாகி தான் இதில் தான் பறித்து கருவேப்பிலை சோறு திங்கும்.
ஓகே, எனக்கு ஆட்டு கடிக்காம இருக்குது.
ஆ வலையை போடு,
தலை போட்டுருவோம்.
போதுமான வேணுமா?
போதும் போதும்.
மா எல்லாம்.
கைஸ் ஃபுல்லாக க்ளீன் பண்ணியாச்சு. அப்படியே வந்து ஒரு கருவேப்பிலை செடியும் வச்சாச்சு.
உங்களுக்கு அதுக்குள்ள தண்ணி வேணுமா? இப்படி கொண்டு வருவா?
ஆமாம், டெய்லி தண்ணி ஊற்றினா கொஞ்சம் கொஞ்சம் காலைல காலையில்.
ம்.
ரைட், கருவேப்பிலைக்கு முள் வேலி போட்டாச்சு. கைஸ் நீட் அண்ட் க்ளீன் எப்படி இருக்கு? நாளைக்கு வந்து ஒரு முருங்கை குச்சி வாங்கிட்டு வர சொல்லியிருக்கேன். அதை பக்கத்தில் நட்டி அந்த ஒரு பிளாஸ்டிக் வாளி, சாரி பிளாஸ்டிக் வேலி கிடந்துச்சுல்ல, அதை சுற்றி போட்டு விட்டோம்னா ரெண்டும் சேர்ந்து அப்படியே தழுத்துடும். இந்த இருக்குல்ல இந்த தகரம் எல்லாத்தையுமே வந்து எடுக்கணும். இன்றைக்கி வந்து வெயில் ஏறிடுச்சு. நாளைக்கு காலையிலே வந்து அந்த ஃபஜர் தொழுட்டு வந்து ஒரு 6 மணிக்கெலாம் ஆரம்பிச்சிட்டோம் அப்படின்னா அதை எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணி விட்டுடலாம். ஓகேவா? அவ்வளோதான், நீட்டாக க்ளீன் ஆகிடும். கைஸ் இன்றைக்கி சாப்பாடு என்ன தெரியுமா? தயிர் சாதம், ஊறுகாய், அப்புறம் வடை. ஏன் இன்றைக்கி தயிர் சாதம் அப்படின்னா, இன்றைக்கி காலையிலேருந்து அந்த வேலை பார்த்துட்டு இருந்தோமா, அந்த தோட்டத்தை க்ளீன் பண்ணுறது, அதனால் லேட் ஆகிடுச்சு. அதனால் சாப்பாடு மட்டும் பொங்கி தயிரை வாங்கி தாளித்து விட்டு தயிர் சாதம் பண்ணியாச்சு. கொஞ்சம் குலைவாக இருக்கும், ரொம்ப டைட்டாக இருக்க மாதிரி இருக்குது.
கண்ணுக்கு தயிர் எங்கேயாவது கட்டியில ஒன்றும் இல்லைங்க, முழுவதும் இருக்கு தயிர்.
ம் அப்படியா?
ம்.
இது
இந்த ஊரில் தயார் அவளை கம்யூனிட்டி இருக்காங்க பார்க்க வேண்டும்.
கொட்டிட்ட கொட்டிட்டு கொட்டிட்டு சே கொட்டிட்டுமா சாயா?
ஐயோ. ஆ ஆ ஐயோ.
சே
அழகா இப்போ நேரம் இல்லை, தண்ணி வேறு வருது.
எது வேணாலும் கொட்டி வச்சுருமா. இல்லை சாயா எத்தனை தடவை கொட்டி வச்சுருமா இந்த பொருள் இதெல்லாம் துவைக்கவே இல்லை.
கட்டி சாயா, சாயா வேறு இல்லை.
சாயா இல்லையா?
ம் கட்டியாக போட்டு அப்புறம் ஒரு கிளாஸ், இப்போ ஒரு கிளாஸ் உங்களுக்கு தண்ணி.
எங்கே கொண்டு வச்சிட்டியா? இப்போ உள்ள இந்த இதெல்லாம் இருக்காமாங்க. இதெல்லாம் என்ன எல்லாத்துக்கும் இந்த டேபிள் தாங்க எல்லாமே.
புரிய எங்களுக்குள்ளெல்லாம் ஒன்றுமே இல்லை, இது மட்டும்தான் இருக்குது. வேறு என்ன இருக்குது?
டெஸ்ட்டில் கொண்டு போயிடுங்க. சரி, அந்த துணி எங்கே சேர் நடக்கும்,
ஆ எங்கே கிடக்கு?
சேர் நடக்குது. டீ கொட்டிடுச்சு கைஸ். வேறுங்க வேறுங்க, பேடு ஃபுல்லாகிடுச்சு, இந்த டேபிள் ஃபுல்லாகிடுச்சு. நல்ல வேலை லேப்டாப்புக்குள்ளே போகல.
என்ன கொண்டாட்டாவே அது இப்போ துவைக்கணும்.
இந்த போகிற ஒரு நாளைக்கு துவைச்சிருவோண்ணே.
அது பார்ப்போம்.
கொண்டு வரியா? பரவாயில்ல. சரி ரைட்டு. இன்றைக்கி வேறு ஸ்பெஷல் டீ வேறு போட்டு தந்தாங்க. என்ன ஸ்பெஷல் டீயா அப்படி தானே கேட்குறீங்க? சொல்கிறேன் அது என்ன ஸ்பெஷல் டீன்னு சொல்லிட்டு இப்போ திரும்ப போட்டு வான்னு சொல்லியிருக்கேன். அது வரட்டும், அது என்ன ஸ்பெஷல் டீ அப்படின்றத சொல்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு, ஓகேவா? அப்புறம் முக்கியமாக இன்னொரு விஷயம் என்ன தெரியுமா? சிம்மை வந்து நெட்வொர்க் வந்து சேஞ்ச் பண்ணிட்டேன், எம்என்பி பண்ணிட்டேன். என்ன சிம் தெரியுமா? விஐ. ஆக்சுவலாக இது இன்னும் ஆக்டிவேஷன் ஆகலை, இன்னும் ஜியோவில் தான் இருக்குது. ஜியோவுக்கு வந்து டைம் முடிஞ்சிருச்சு. No out going, only incoming மட்டும்தான் வந்து ஜியோவில் இருந்துகிட்ருக்கு. இதுக்கு வந்து 3 டேஸ் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஏன் விஐக்கு மாறினேன் அப்படின்னா அதுக்கு ஒரு விஷயம் இருக்குது. அது மட்டும் இல்லை, இதில் ஒரு உண்மை கதையும் இருக்குது. அந்த கதையை நாளைக்கு வீடியோவில் நான் வந்து கண்டிப்பாக சொல்கிறேன், சரியா? விக்ரம் வேதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூவி, அந்த மூவியில் ஒரு பாட்டு உண்டு. என்ன எல்லாம் ஓடி ஓடி அலைஞ்சி திரிஞ்சு ஆரம்பித்த இடத்துக்கே வந்து நிற்குண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லைன் உண்டு. அந்த மாதிரி தான் இந்த வோடஃபோன் கதையும், சரியா? என்ன கதை அப்படின்றத மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நாளைக்கு நான் சொல்கிறேன், சரியா? நாளைக்கு வீடியோவில் இந்த வோடஃபோனுக்கான கதையை கண்டிப்பாக சொல்கிறேன், சரியா? கைஸ், அந்த ஸ்பெஷல்ட்டி வந்துருச்சு. மறுபடியும் வந்து போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. என்ன ஸ்பெஷல்ட்டி அப்படின்னா ஒன்றும் இல்லை, சொல்கிறேன். இதுதாங்க அந்த ஸ்பெஷல்ட்டி. என்ன தெரியுமா? டீ, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து லைட்டாக பூஸ்ட்டை தூத்தி விட்ருக்காங்க. அதுதான் ஸ்பெஷல்ட்டி, வேறு ஒன்றுமே கிடையாது. ஐயோ, மறுபடியும் கொட்டை பார்த்தேன். ஐயையோ ஐயோ, சாதாரண பூஸ்ட்டு போட்ட டீயை வந்து ஸ்பெஷல்ட்டின்னு சொல்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து துக்கம் தாங்காமல் தற்கொலை பண்ணி பார்க்குது. மாஸ். சூப்பர்.
இது எனக்குள்ள போகவே மாட்டேங்குது.
என்னம்மா தள்ளி விடுமா, சும்மா தள்ளி விட்டுரு, தள்ளி விடுங்கிற அந்த ஓட்டக்குள்ள போ.
தண்ணி.
அது கொஞ்சம் ஓட்டை வந்து கொஞ்சம் மேடு, இங்கேருந்து அப்படி இழுத்து விட்டுரு, காஞ்சிரும். நைட்டு படுக்கக்குள்ள சரியாது. டீ கொட்டுச்சுல்ல, அதனால் நான் தண்ணி ஊற்றி விட்டேன். டீயை கொண்டு வந்துச்சுலா, க்ளீன் பண்ண சொல்லியாச்சு. அப்படி தள்ளி விடு, அங்கே வரைக்கும் தள்ளு. அப்படி தள்ளு, அவ்வளோதான். இந்த கிளாஸை கொண்டு போயிருமா. கைஸ், நைட்டு டின்னர் என்ன தெரியுமா? இன்றைக்கி மத்தியானம் வந்து அப்படி இப்படின்னு வந்து தயிர் சாதம் வச்சு சாப்பிட்றலாம், நைட்டுக்கு வந்து ஏதாவது வந்து வித்தியாசமாக ஏதாவது பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆனால் என்ன பண்ணி வச்சுருக்காங்க தெரியுமா? சிரிப்பு வேறையா அங்கே சிரிக்குது, என்ன செய்ய. நைட்டு சாப்பிட உட்காந்துருக்கேன். ஆனால் இது ரொம்ப பிடிக்கும். இதை ஊற்றி சாப்பிட்றது வந்து நான் நிறைய சாப்பிடுவேன். என்ன தெரியுமா, புளி தண்ணியில் வெங்காயம் பச்சை மிளகா போட்டு பிசைஞ்சு வச்சுருப்பாங்களே, அதுதான் இன்றைக்கி. This is சரியா. வெங்காயம் கொஞ்சம் அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அண்டு தேங்காய் துவையல், அப்புறம் அப்பளம், அப்புறம் ரைஸ். வேறு யாருக்கும் வேணுமோ இது? எனக்கு மட்டும்தானா? இந்தா இதை கொண்டு போயிரு. பப்போ ஓய், <laughs> ஒன்றும் இல்லைன்னு போகுது. ஓகே, நான் சாப்பிட போகிறேன், சாப்பிட போகிறேன், சாப்பிட போகிறேன். Good night.